சொக்கையில சன் ஊற்றி மூன்றாம் முறை செய்துட்டேன். மற்றது முடியல கட்டி இழுத்துருக்கிறேன். இன்னும் அடுத்த செய்து சாதிக்கணும் என்றதுதான் இந்த என்ன
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பருத்தித்துறை முனையிலே அலகு ஊற்றி கனரக வாகனம் ஒன்று இழுப்பதற்கு, அதாவது காவடி எடுக்கும்போது எவ்வாறு அலகு குத்துவார்களோ அப்படி அலகு குத்தி ஒன்பது டன் எடையுள்ள கனரக வாகனம் ஒன்று இழுப்பதற்கு ஒருவர் தயாராக வருகின்றார். அது சம்பந்தமான காட்சிகள் தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா செடில் ஊற்றினோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் காவடி எடுக்கிற மாதிரி செடில் ஊற்றி அதெல்லாம் வாண்டு இழுக்க போகிறேன். அந்த லொரி வந்து இங்கே ரெடி ஆகிட்டு, ஆனால் செடில் ஊற்றி காவடிக்கு செடில் ஊற்றுவாங்கல்ல, அப்படி செடில் ஊற்றி தான் இழுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இதுக்கு முதல் வந்து லொரி காட்டி இழுத்துருக்கு. ஆனால் அவர் வயசு ஐயர் வந்து தாடியாக தட்டி இழுத்தார்.
அண்ணா, இதுக்கு யார கதைப்பினா யாரில் கதைப்பினா
ஆனால் இது வந்து முதல் முறையாக வந்து செடில் ஊற்றி இழுக்கிறது, அதாவது காவடி இழுக்க செடில் ஊற்றுல அப்படி செடில் ஊற்றி இழுக்க போயிடும். அது நான் உங்களுக்கு அதை கிட்ட காட்டல, என்ன யூடியூப் கம்யூனிட்டி இதன்படி காட்டக்கூடாது.
பெல்ட் எல்லாம் கட்டுறாங்க பாருங்க. அண்ணா இப்ப இழு- இழுக்க போற அண்ணா இப்ப இழுக்க போறார்.
பாருங்க, ஒரு பெரிய லொரியை வந்து இருக்க போகிற.
வந்துட்டு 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 வந்து ரைட் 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 ரைட்.
ஓ திருப்பி ஆயிட்டு.
காய்ஸ், இந்த பெரிய ரொலியை பிடிச்சி எடுத்திருக்கேன் பாத்தீங்களா? ஓ, நினைச்சு கூட பாக்கல அது.
நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கேன்.
எத்தனை டன் வாகனம்?
இந்த இந்த நிறைய தெரியாது.
என்ன நிறைய தெரியல, ஆனா எடுத்த நீங்க என்ன நோக்கத்துக்காக இன்றைய நாளில இந்த சாகச நிகழ்ச்சியை செய்த நீங்க?
இது நாங்கள் வந்து வளமையாக வருஷம் வருஷம் செய்கிறது விளையாட்டு. எங்களோட ஊருக்காக நாங்கள் சாதனை செய்யணும்ன்ற இது.
இந்த இடத்தை மென்ஷன் பண்றதுன்னா எப்படி மென்ஷன் பண்ணணும்? இலங்கை திருநாட்டிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பருத்தித்துறை என்ற பிரதேசத்தில் இந்த இடம்
வட மனம் வட
வடமராட்சி வடமுனை வடமுனை வடமராட்சி வடமுனை என்ற இடத்திலிருந்து ஜெகன் அண்ணா ஜெகன் அண்ணா இந்த ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு சாதனைகள் படைத்திருக்கிறார். இந்த படைப்பு உங்களுக்கு எங்க இருந்து தோன்றுனது?
எங்களை வந்து எங்களோட சேட்டத்துறை எண்ணத்தால அவர் செய்யும் போது நாங்கள் பள்ளிக்கூடம் படித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பள்ளிக்கூட கிரவுண்ட்ஸில் வந்து விளையாடி செய்தவி அந்த மாதிரி இதில் வித்தியாச இதில் செய்ய கொண்டிருந்தார். அதை பார்த்து நாங்களும் ஒரு இதுக்கு வேற செய்யணுமென்ற ரீதியில் பயிற்சி எடுத்து அவைகளோட நின்று பழகி அதன் மூலமாக இன்றைக்கு நாங்கள் இந்த திறமை
இந்த இன்றைய சாதனை நீங்கள் நிகழ்த்துவதற்கு முதலும் இப்போ இதை நீங்கள் வெற்றிகரமா முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இன்னும் அடுத்த செய்து சாதிக்கணும் என்றதுதான் எனக்கு எண்ணம்.
இதுக்கு என்ன வாகனம் இழுக்கிற ஐடியால இருக்கிறீங்க?
நான் கடைசி எந்த மூச்சு நிற்கிறதுக்கு முன்னுக்கு பைக்கோ இழுக்கணுமென்ற ஒரு
அடுத்ததாக நீங்க சொல்லுங்கள், என்னத்தை கொண்டு இழுக்கிறீங்க? தாடியால இழுக்கிறீங்களா அல்லது சொக்கில செடல் குத்தி இழுக்கிறீங்களா?
சொக்கையில சன் ஊற்றி மூன்றாம் முறை செய்துட்டேன். மற்றது முடியில கட்டி இழுத்துருக்கிறேன், நெஞ்சில ஊற்றி இழுத்துருக்கிறேன், மற்ற முதுகில ஊற்றி இழுத்து எதுவும் ஃபெயிலியரா போனதில்லை. குரு குருவளுக்கு என்னால் ஒரு கெட்ட இதுவும் இல்லை. அவைகள நான் வளர்ந்ததான் அவைகள் ஒரு நன்மை. இது
இவ்வளவு என்னென்ன இழுத்துருக்கீங்க? என்னென்ன வாகனங்கள்?
சொறி இழுத்துருக்கிறேன் இப்போ கடைசியா. கயசு இழுத்தது, டிராக்டர் இழுத்தன,
பாடசாலை மாணவர்களுக்கான பயிற்சி நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
டிராக்டர் இழுத்தன, டிராக்டர் இழுத்தது, மற்றது ரோசாவை.
அந்த வகையில் கபடி போட்டியில் பங்கு பெற இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் தயவு செய்து மைதானத்தின் மத்தியில்
இந்த வாகனங்கள் ஏற்றியும் இருக்கிறோம்.
ஓகே, தொடர்ச்சியாக உங்களுடைய சாதனை பயணங்கள் தொடர எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.
வந்து தமது ஒத்துழைப்பை நல்குமாறு வேண்டியிருக்கின்றோம்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி.
நாற்பத்தி நாலு வயது உண்மையா இதுக்கு பாராட்ட வேணும். நாற்பத்தி நாலு வயதுல இந்த சாதனை செய்திருக்கிறார்.
வாழ்த்துக்கள். நாங்கள் நாற்பத்தி நாலு வயசு நாற்பத்தி நாலு வயசு
ஆம், அங்கே வீர வீராங்கனைகளுக்கான அறிமுக நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு கோழி பரிசாக வழங்கப்படும் என்பதை அறிய தருகின்றோம்.
சென்ட் தோமஸ் விளையாட்டுக் கழக செயலாளர் டினோ டிலக்ஷன் அவர்களை ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் கேட்டிருக்கின்றோம். நீரிரம்பல் போட்டிக்கு நடுவராக பயிற்சி.
பார்த்தீங்கன்னா இது ஒரு குழு விளையாட்டு. அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ஒரு கப்பால அந்த போத்துல ஊற்றி நிறைக்கணும். எந்த டீம் முதல்ல நிறைக்கணும்னா அந்த போட்டி.
ஆரம்பமாகும். இப்போட்டிக்கு நடுவராக செல்வி சுதா அவர்கள் நடத்தி வைப்பார். அடுத்த போட்டியாக.